ஹாய்ப்பா, அனைவருக்கும் வணக்கம். அளவு நலமாக இருக்கீங்களா? அம்மா பேசுகிறேன். மம் வித் டெய்லி ஒர்க் சேனல்லேருந்து அம்மா பேசுகிறேன். இந்த வாரம் போட்ட கூடை பாருங்கள். ரவுண்ட் சைஸில் போட்டிருக்கேன்
இந்த ஹாஸ்டல்ல 500 பசங்க மட்டும் இல்ல, 500 அம்மாக்களோட நம்பிக்கையும் இருக்கு.
பாருங்களேன்.
அதனால டெங்கு மலேரியா பரப்புற கொசு கண்டிப்பா கூடாது.
டேப் ரோல்லே கைப்பிடி போட்டிருக்கேன். நல்லா
சிஸ்டர் ஆல் அவுட்.
பெருசாகவே போட்டிருக்கிறேன். நல்லாயிருக்கு பாருங்கள்.
ஏன்னா அது சான்ஸ் இல்ல.
லெமன் எல்லோ பிங்க்கு ரெண்டு கலர் வச்சு போட்டிருக்கேன். பூ டிசைன் கொடுத்துருக்குறேன். நல்லா இருக்கான்னு பாருங்கள். இதுக்கு வந்து 2.5 ரோல் செலவாச்சுமா. பிங்க் கலரில் 1.5 ரோலு, லெமன் எல்லோவில் ஒரு ரோல், மொத்தம் 2.5 ரோல் செலவாச்சு. கீழே வந்து பாருங்களேன், புஷ் எல்லாம் கொடுத்துருக்கேன். ரவுண்டாக போட்டிருக்கேன் ஒரு மாடல். அதுக்கடுத்து இன்னொரு கூடை. இது வந்து 2 ரோல் ஆச்சு. 2 ரோல் கொஞ்சம் க்ரீன் கலரில் வயர் மிச்சம் இருக்குது. பிங்க் கலர்லேயும் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. 1.75 1.5 ரோலுக்கு கொஞ்சம் அதிகமாக செலவாச்சு. இதுக்கு இன்னும் புஷ் வைக்கலை, அப்புறமா குமிழ் வச்சுக்கலாம் அப்படின்னு இப்போ தான் போட்டு முடிச்சனாக்கும் குமிழ் அப்புறம் வச்சுக்கலாம் அப்படின்னு விட்டுட்டேன். பாருங்கள், நல்லா இருக்கா colour combination, green with pink. இதுவுமே ஆர்டர் கூட தான், ஒருத்தர் கேட்டிருக்காங்க, அவங்களுக்காக வேண்டி போட்டிருக்கு. இது கோவில் போகிறது, ரெண்டுமே கோவில் போகிற கூட தான் பாருங்களேன்.
ராசி பலன் சுதந்திரம்.
இது டேப் ரோல் உள்ளே சொருகிறதுனால உங்களுக்கு அப்படி தெரியும்.
மகர ராசிக்காரர்களுக்கு நல்ல நாள் வாரத்தினுடைய நாளாக வியாபாரத்தில் மனசார்ந்த விஷயங்களும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய இருவருக்கும் ஏற்றாற்போல சந்தோஷங்களை வாங்கக்கூடிய நல்ல நாள்.
டேப் ரோலு அது ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்காக வேண்டி டேப் ரோலில் கொடுத்துருக்கு கைப்பிடி. அது நல்லா உள்ளே கூடி சொருகி விட்ருக்குறேன். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்க்குறக்கு நீட்டாக தான் இருக்கும் பாருங்களேன். டேப் ரோல் சொருகுனா தான் உங்களுக்கு கைப்பிடி வந்து இவ்வளோ ஸ்ட்ராங்காக வரும்.
எதிர்பாராத விதமா இன்றைக்கு ஏழாம் அதிபதி வருகிறார். உங்கள் இருவரின் ராசிக்கும்
டேப் ரோலில் போட்டோம்னா பட்டையாக எவ்வளோ பெருசாக வந்திருக்கு பாருங்களேன்.
ரொம்ப இணக்கமாக இருக்கும். கடந்த காலத்துல மகர ராசிக்காரங்க எல்லாருமே தன்னுடைய கணவரை திட்டினது போக இன்றைக்கு பரவாயில்ல, இந்த மனுஷன் கொஞ்சம் தேறிட்டாரு, கொஞ்சம் திருந்திட்டாரு, கொஞ்சம் பொறுப்பெடுத்துட்டாருன்னு கேட்கக்கூடிய ஒரு மாதிரியாக பெண்கள் அனைவருக்குமே ஒரு மனசாந்தம் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும்.
பார்க்குறக்கு நீட்டாக இருக்குது. மற்ற அந்த கைப்பிடி ஒயர் மட்டும் வச்சு போட்டிங்கன்னா இவ்வளோ பட்டையாக வராது. டேப் ரோல் 2 தடவை மடித்து உள்ளே வச்சுருக்கேன். நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குது பாருங்களேன்.
சட்டம் சார்ந்த, வழக்குகள் சார்ந்த, கோர்ட் சார்ந்த விஷயங்கள்ல இருக்கக்கூடியவர்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும்.
ஆனால் இதுக்கு வந்து ஒயர் தான் போட்டேன், டேப் ரோல் வைக்கலை.
ஒரு சில குறிப்பிட்ட சொல்லுவேன், இந்த மனுஷன் எப்பவுமே நம்மளை ஓவர்டேக் பண்ணிட்டே இருக்கிறாரு, இந்த பொண்ணை வந்து நம்ம ஓவர்டேக் பண்றது இல்லை, இந்த ஆணை ஓவர்டேக் பண்றது இல்லை, இவங்களை பிந்தி போறதே கிடையாது.
நல்லா கெட்டியாக இருக்குது. இதுக்கு வந்து ஒயரே உள்ளே கொடுத்துட்டேன். இது சின்ன கூடை தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. டேப் ரோல் கொடுக்க வேண்டியது இல்லைங்கிறனால ஒயரே 2-3 தடவை மடித்து அதுக்கெல்லாம் தான் கொடுத்து இது வந்து ஒயர் தான், இதுவும் கெட்டியாக தான் இருக்குது.
இந்த மாதிரி அவங்களுடைய ரேங்க் ஒரு மாணவர் படிச்சுட்டு இருப்பாங்க, படிப்புல ரொம்ப தோற்கிறவங்க ரேங்க் எடுக்கணும்னு நினைப்பாங்க இல்லையா, அதே மாதிரியான ஒரு அமைப்பு படிக்கிறவர்களுக்கும் அனைவருக்குமே இந்த அமைப்பு இந்த மாதிரி தன்னை விட தகுதியானவர் ஒருவரிடமிருந்து நீங்கள் அன்பை பெற்று அவரை தோற்கடிக்கக்கூடிய நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க.
நல்லா இருக்கா பாருங்கள். ஒரு
மகர ராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இன்று.
இதுதான் ஹைலைட். சூப்பராக இருக்குது பார்த்தா கண்ணுக்கு.
கும்பராசிக்காரர்களுக்கு 6ஆம் அதிபதியான சந்திரன் இன்றைக்கு 10ஆம் இடத்துல குருவின் பார்வையில அற்புதமான அமைப்புல இருக்கிறார்.
பாய்மா, அனைவருக்கும் நலம். கமெண்ட் பண்ணுங்கள் நல்லா இருக்கா என்னென்னு.
ஆக தொழில் ரீதியிலான கடன் தொல்லை தீர ஒரு நாள் சிறப்பாக இருக்கக்கூடிய மிக அற்புதமான நாளாக இந்த நாள் அமையும்.
அம்மாவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ தான் புதுசாக ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். அம்மாவுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள்.
தெரியாத்தனமா அந்த இடத்துல கடனை வாங்கிட்டேன், இந்த இடத்துல கடன் வாங்கி ஒரு தொழிலை ஆரம்பிச்சேன்.
பாய்மா.